உடையார் பாகம் 4, அத்தியாயம் 6. அரண்மனையை சுற்றியுள்ள தஞ்சை அந்தணர்கள் சிலர் ஈசான சிவபண்டிதர் வந்திருப்பது தெரியாமல் கோட்டைக்குள் நுழைந்து அரண்மனை வாசலில் காத்திருந்தார்கள். அரசரை வாழ்த்தி பாடினார்கள். ராஜேந்திர சோழர் அதே நேரம் தந்தையை பார்க்க சென்றார். அந்தணர் ஒருவர் முன் வந்து, அரசருக்கு வணக்கம். அரசர் நீடூழி வாழ வேண்டும். உங்களுக்கு ஒரு விண்ணப்பம். வேதம் படிப்பதை தவிர்த்து வேறு எந்த தொழிலும் அந்தணர்களாகிய நாங்கள் செய்ய முடியாது. எனவே எங்களுக்கு கணக்கு எழுதும் வேலையோ அல்லது வேறு கட்டிட வேலையோ கொடுக்காது இருக்கும்படி நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் வேலை வேதம் படிப்பது மட்டுமே என்று சொல்ல ராஜேந்திரர் ஓரமாக ஒரு மர ஆசனத்தை எட்டி உதைத்தார். அது பெருத்த சப்தத்துடன் தரையில் விழுந்தது. பிறகு போய் சக்கரவர்த்திக்கு அருகில் அமர்ந்து கொண்டார். தந்தையே, இவர்களை என்னிடம் விட்டுவிடுங்களேன் என்று அடிக்குரலில் பேசினார். வேண்டாம் என்று சக்கரவர்த்தி தலையசைத்தார். ஆனாலும் சக்கரவர்த்தியும் கோபமாக இருந்தார். நல்லது, உங்களுடைய நிலையை நான் புரிந்து கொண்டேன். ஆயினும் கோயில் பணி உங்கள் உதவி இல்லாமல் தொடர்ந்து நடக்கும். நீங்கள் போய் வரலாம். அரசரிடம் எத்தனை பேர் வந்தாலும் எவ்வளவு முறை வந்தாலும் அரண்மனைக்குள் நுழைந்தவர்கள் வெறும் கையோடு திரும்ப மாட்டார்கள். ஆனால் அன்று வந்திருந்த 20 அந்தணர்களும் வெறும் கையோடு திரும்பினார்கள். அரசர் கோபமாக இருக்கிறார் என்று அவர்களுக்கு தெரிந்தது. ஆனால் மேற்கொண்டு என்ன செய்வது என்று தெரியவில்லை. குதிரையில் வந்து இறங்கிய சேனாதிபதியான கிருஷ்ணன் ராமன் சந்தித்து வணக்கம் சொல்லி அரசரிடம் தாங்கள் பேசியதை தெரிவித்தார்கள். பூனை கண்களை மூடிக்கொண்டால் உலகம் இருண்டு விடுமா? நீங்கள் வரவில்லை என்றால் எதுவும் நின்று விடுமா? வேதம் சொல்லிக் கொண்டிருங்கள். வேதத்தையாவது ஒழுங்காக சொல்லிக் கொண்டிருங்கள். நீங்கள் போகலாம் என்று அவரும் கோபமாக சொல்லிவிட்டு போனார். எல்லா அந்தணர்களின் முகமும் பொலி விழுந்து காணப்பட்டது. பஞ்சவன் மாதேவி வந்து அந்தணர்கள் கோவில் கட்டும் இடத்தை சுற்றி வலம் வருகிறார்கள். விதவிதமான மந்திர உச்சாடனங்களை குழு குழுவாக சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல அரசர் முகம் சுருக்கினார். இல்லை தாயே, அப்படியல்ல, நாங்கள் கோயில் பணிக்கு வரமாட்டோம் என்று இப்பொழுதுதான் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள் என்றார் ராஜேந்திரர். யார்? தஞ்சை அந்தணர்கள். இல்லை இல்லை, நான் சொல்வது நடுநாட்டிலிருந்து திருமுனைப்பாடியிலிருந்து தொண்டை நாட்டிலுமிருந்து வந்து இளைஞர்கள் ஈசான சிவ பண்டிதரின் தலைமையின் கீழே உட்கார்ந்திருக்கிறார்களாம். பண்டிதர் வந்துவிட்டார். நேற்று இரவு அவரை சந்தித்து பார்த்து பேசினேன். உங்களிடம் மிக முக்கியமான விஷயம் சொல்வதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னார்.
அந்த அந்தன இளைஞர்கள் கணக்கெழுத வேண்டும், கோயில் பணியில் உதவ வேண்டும் என்று ஈசான சிவபண்டிதர் கேட்டுக்கொண்டாராம். அந்த அந்தன இளைஞர்களும் கேள்விகள் கேட்டுவிட்டு சரியென்று ஒப்புக்கொண்டார்களாம் என்று பஞ்சவன் மாதேவி சொன்னாள். சக்கரவர்த்தி ராஜராஜ தேவரின் முகம் மலர்ந்தது. திரும்பி ராஜேந்திரரை பார்த்தார். நல்லது, அவர்களுக்கு தகுந்த சன்மானம் கொடுத்து விடலாம். இப்படி வந்து உதவி செய்கிறேன் என்று நின்ற அந்த அந்தணர்களை தனி குழுக்களாக தனி அடையாளத்துடன் வைத்து விடுவோம். அந்த இளைஞர்களுக்கு என்ன தருவது? என்ன அடையாளம் தருவது? வெள்ளி கம்பியில் ருத்ராட்சம் போட்டு கழுத்தில் மாட்டிக்கொள்ள சொல். எல்லோருக்கும் எடுத்தவுடன் ஒரு பொற்காசு கொடு. இடுப்பு துணியும் மேல் துணியும் கொடு. அவர்களை அரண்மனைக்கு அழைத்து வந்து இரவு தங்கவை. இரவு உணவு கொடுத்து மறுநாள் காலையில் நாம் சந்திக்கும்படி ஏற்பாடு செய். பஞ்சவன் மாதேவி, இது உன் பொறுப்பு. நான் ஈசான சிவபண்டிதரை நாளை சந்திக்கிறேன். இப்போது குஞ்சரமல்லரோடு உட்கார்ந்து பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. புதிய முறை ஒன்று கோயில் கட்டுவது பற்றி கண்டுபிடித்திருக்கிறார்களாம். அதை விவாதிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தை தள்ளி போட முடியாது என்று ஈசான சிவபண்டிதரிடம் சொல். ராஜேந்திரா, வந்தியத்தேவருக்கு ஆள் அனுப்பு. முடிந்தால் குந்தவையையும் வரச்சொல். பழுவேட்டரையரும் வரட்டும். மூவேந்த வேளாளருக்கும் ஆள் அனுப்பு. பெருந்தச்சர் இங்கு வருகிறாரா? இல்லை ராஜேந்திரா, நாம் பெருந்தச்சரை நோக்கி போகிறோம். ஏனெனில் அங்குதான் மெழுகினால் ஏதோ ஒரு உருவம் செய்து அதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். கருவூர் தேவர் வந்தால் நன்றாக இருக்கும். அவர் எங்கு இருக்கிறார்? பிரம்மராயரே, உமது மகன் அருண்மொழிப்பட்டன் எங்கே? நீங்களும் உங்கள் மகனும் கருவூர் தேவரோடு குஞ்சரமல்ல பெருந்தச்சரோடு வந்துவிட முடியுமா? கருவூர் தேவர் நிசிம்பசூதனி கோயிலில் படுத்து கொண்டிருக்கிறார். அருண்மொழிப்பட்டனையும் நான் வரவழைத்து விடுகிறேன் அரசே. தஞ்சை அந்தணர்கள் கோட்டை வாசலிலேயே நிற்க தேர்கள் காற்றை கிழித்தபடி அவர்களை தாண்டி தென் திசையில் உள்ள குஞ்சரமல்லரின் வீடு நோக்கி விரைந்தன. புதிதாக கட்டப்பட்ட வீட்டில் புதிதாக ஒரு பெண் திருவாரூரிலிருந்து வந்திருக்கிறார். உமையாள் என்று பெயர். தாயின் பெயர் சுந்தரி. அந்த பெண்களை ஒரு நல்ல வண்டியில் ஏற்றி கொண்டு போய் பெருந்தச்சரிடம் அறிமுகப்படுத்திவிட்டு வா. பெருந்தச்சருக்கு ஒரு கால் மறந்திருக்கும். ஆனால் சீராளன் ஓவியம் வரைவதற்கு உண்டான பெண் என்று சொல்லிவிடு. அப்போது புரிந்து கொள்வார். நீ போகலாம். சீராளன் அந்த வீரனுக்கு உத்தரவு கொடுத்து அந்த உமையாள் உருவத்தை மனக்கண்ணில் கொண்டு வந்து நிறுத்தினான். அவள் வெட்கப்பட்டால் எப்படி இருக்கும்? வாய்விட்டு சிரித்தால், அலட்சியமாக பார்த்தால், கோபமாக பார்வை இருப்பின் எப்படி இருக்கும் என்று விதவிதமாக வரைந்தான். முகத்தின் வெளி வடிவம் அவன் நெஞ்சில் அழகாக பதிந்திருந்தது. கன்ன மேடுகளும் முகவாய்க்குழியும் பெரிய விழிகளும் தான் உமையாளுடைய அழகுக்கு அழகு சேர்க்கிற விஷயம். இன்னும் நல்ல உணவுகள் கொடுத்து அவளை சற்று பருக்கு செய்தோம் என்றால் வரைவதற்கு தோதாக அமையும். அந்த பெண்ணை பற்றி சித்திர ரூபமாகவே சீராளன் சிந்தித்து வந்தான். ஆனால் உமையாளுக்கோ இரவு முழுவதும் சீராளனின் நினைப்பாகவே இருந்தது. சுற்றியுள்ள பெண்கள் சீராளனின் புகழ் பாடினார்கள். அடடே, சீராளன் வரைவதற்காக வந்திருக்கிறாயா? அம்சமாக ஓவியம் போலத்தான் இருக்கிறாய். நிம்மதியான வாழ்க்கை. எங்களைப் போல நடுத்தெருவில் உடை நிகழ ஆட வேண்டாம். எல்லோர் பார்வையும் பட வேண்டாம். இனிமேல் சீராளனோடு பேசி சிரித்து நின்றால் போதும். நிழலான வேலை, நிம்மதியான வேலை. அதுவும் தவிர சீராளனுக்கு இருக்கின்ற செல்வாக்கு இந்த சோழ தேசத்தில் வேறு எவருக்கும் இல்லை. குணசீலன் என்றொரு இளைஞன் பாண்டிய தேசத்தவன். கோயில் கட்டுவதற்கு பல்வேறு விதங்களில் உதவி செய்கிறான். அடிமை வீரனாக இருந்தாலும் மிக புத்தி கூர்மை உடையவன். அவனுக்கு இணையாக புத்தி கூர்மையுடைய ஆள் இங்கு சீராளன்தான் என்று சொல்லப்படுவதால் சோழ தேசத்து அரசாங்கம் அவனை உள்ளங்கையில் வைத்திருக்கிறது. நீ அழகி மட்டுமல்ல, அதிர்ஷ்டக்காரியும் கூட. ஒருவேளை எங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் உன் மூலமாக சொல்லி வைக்கிறோம். நீ கொஞ்சம் பார்த்து சீராளனிடம் பேசு என்றெல்லாம் சொல்ல உமையாளுக்கு மனம் குதூகலித்தது. திருவாரூரில் ஏற்பட்ட பயம் மெல்ல நீங்கியது போல இருந்தது. ஒரு நம்பிக்கை வந்து சேர்ந்தது. தியாகேசர் கைவிடவில்லை, நல்ல இடத்தில் கொண்டு போய் சேர்த்து விட்டார் என்று மனம் குவிந்து தியாகேசரை வணங்கியது. உமையாள் வீட்டு வாசலில் சத்தம் கேட்டது. அவள் போய் கதவை திறந்தாள். உடனடியாக உங்களை பெருந்தச்சரிடம் அழைத்து போகும்படி சீராளன் உத்தரவிட்டிருக்கிறார். பெருந்தச்சர் உங்களுக்காக காத்திருக்கிறாராம். எனவே தாமதம் செய்யாமல் கிளம்புங்கள் என்று சற்று அதட்டும் குரலில் அந்த குதிரை சேவகன் சொன்னான். சுந்தரி பரபரத்தாள். சித்தி சீராக உடுத்தி கொண்டாள். அவர்கள் விரைவாக வண்டி ஏறினார்கள். அந்த தெருவில் உள்ள அத்தனை பேரும் வீட்டு வாசலுக்கு வந்து அவர்கள் வண்டி ஏறுதலை வேடிக்கை பார்த்தார்கள். இப்போது எங்கே போக வேண்டும்? வண்டி ஓட்டி கேட்டான். எனக்கு தெரியாதே. அந்த குதிரை வீரன் எங்கே? அவர் என்னை கொண்டு வந்து விட்டுவிட்டு போய்விட்டாரம்மா. உங்களிடம் சொல்லவில்லையா எங்கே போக வேண்டும் என்று? வண்டி ஓட்டி கேட்டான். பெருந்தச்சரிடம் போக வேண்டும் என்று சொன்னார். பெருந்தச்சர் எங்கே இருக்கிறார் என்று கேட்டான் வண்டியோட்டி. என்னப்பா கேட்கிறாய்? நாங்கள் இந்த ஊருக்கு நேற்றுதான் வந்தோம். பெருந்தச்சர் எங்கே இருக்கிறார் என்று எங்களுக்கு எப்படி தெரியும்? நீ இந்த ஊர் தானே? நான் இந்த ஊர் தானம்மா. பெருந்தச்சர் பல இடங்களில் இருப்பார். எந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் தானே போக முடியும். இது என்னடி போதாத காலம்? எங்கே போக வேண்டும் என்று அழைத்து போகாமல் தனியே விட்டுவிட்டு போனால் என்ன செய்வது? அம்மா, நாம் நேராக சீராளன் வீட்டிற்கு போகலாம். உமையால் அம்மாவிடம் சொல்ல, அம்மா வண்டியோட்டியிடம் சொல்ல, வண்டி சீராளன் வீட்டு வாசலுக்கு போய் தயங்கி நின்றது. வண்டியிலிருந்து அம்மாவும் சித்தியும் இறங்கினார்கள். உமையாளையும் இறங்கச் சொன்னார்கள். மூன்று பேரும் சுவரோரம் பதுங்கி அந்த குடிசை வீட்டிற்குள் நுழைய வாசலில் 4 குதிரை வீரர்கள் திமு திமுவென்று வந்தார்கள். தட தடவென்று உள்ளே ஓடினார்கள். ஒரு 2 சக்கர தேரும் அங்கே வந்து நின்றது.
கூட்டம் ஆரம்பித்து விட்டது. அரசரும் இளவரசரும் உங்களை வர சொல்லிவிட்டார்கள் என்று சீராளனிடம் அந்த வீரர்கள் சொல்ல, நான் எதற்கப்பா, எனக்கு இங்கே வேலைகள் அதிகம் இருக்கின்றன. எங்களுக்கு தெரியாது ஓவியரே, அரசரும் இளவரசரும் நீங்கள் வந்தே ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். குணசீலரும் உங்கள் வருகையை வற்புறுத்தினார். ஒரு வீரன் பதட்டமாக சொன்னான். என்னையா இது? காலையில் செய்த கரிக்கோட்டு ஓவியங்களை நான் முழுதாக செய்துவிட்டு அரசரிடம் பிறகு எடுத்து வரலாம் என்று இருந்தேன். சட்டென்று வர சொன்னால் நான் என்ன செய்வேன்? சரி, சற்று இரு என்று சொல்லி உமையாளின் படத்தை மடியில் வைத்துக்கொண்டு மடமடவென்று அதன் மீது கரிப்பொடி தீட்டி அதற்கு புடைப்பு உருவம் கொடுத்தான். கோடுகளை சீராக்கினான். இதை கொண்டு போய் வெயிலில் வை, நான் கையை கழுவி கொண்டு வருகிறேன் என்றான் சீராளன். அந்த வீரன் அந்த படத்தை வாங்கி வெயிலில் நீட்டி காட்டினான். அந்த படத்தின் அருகே உமையாள் நின்றிருந்தாள். இவ்வளவு அழகா நான் என்று வியந்தாள். அம்மாவும் எட்டி பார்த்தாள். அடியே, நீதானடி, நீயேதான். என்ன அழகாக வரைந்திருக்கிறார் பார். சித்தியும் அம்மாவும் பரவசப்பட்டார்கள். அதே நேரம் சீராளன் வெளியே வந்தான். அட, என்ன இங்கு நிற்கிறீர்கள் என்று உமையாளை பார்த்து கேட்டான். பெருந்தச்சரிடம் போக வேண்டும் என்று சொன்னீர்களாம். பெருந்தச்சர் எங்கே இருக்கிறார் என்று மாட்டு வண்டிக்காரருக்கு தெரியவில்லை. எனவேதான் பெருந்தச்சரை விசாரிக்க உங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டோம் என்று சித்தி பதில் சொன்னாள். சீராளனையே உமையாள் கண் இமைக்காது பார்த்து கொண்டிருந்தாள். அடடே, இன்னும் பெருந்தச்சரையே பார்க்கவில்லையா? யார் உங்களுக்கு தகவல் சொன்னது? தகவல் சொன்னவன் ஏன் விரைந்து திரும்பிவிட்டான்? முட்டாள்! பெருந்தச்சரின் பெரிய வீட்டிற்கு வண்டிக்காரனை வரச் சொல்லுங்கள். அவன் வேகமாக படி இறங்கினான். தேரில் ஏறிக்கொள்ள 4 வீரர்களும் 4 புறத்தில் வேல் பிடித்து கொண்டு நின்றார்கள். ஒரு இளவரசன் போல கம்பீரமாக தேர் மீது நின்று கொண்டு சாரதியை ம் என்று சொல்ல வண்டி திரும்பியது. சட்டென்று சாரதியின் தோளில் கை வைத்து வண்டியை எடுக்கச் சொன்னான். உமையாளை அழைத்தான். உமையாள் அவனிடம் ஓடினாள். தேரில் ஏறிக்கொள் என்று கட்டளையிட்டான். சட்டென்று எந்த தயக்கமும் காட்டாது தேரில் கால் வைத்து தேரின் வளைந்த பிடியை பிடித்து கொண்டாள். அவள் தாயையும் சித்தியையும் பெருந்தச்சரின் பெரிய வீட்டிற்கு கொண்டு வா என்று வண்டிக்காரனை கட்டளையிட்டான். அந்த படம் எங்கே என்று குதிரை வீரனிடம் கேட்டு அந்த குதிரை வீரன் படத்தை கொண்டு வந்து கொடுக்க படத்தை வண்டியின் முன்பக்கம் வைத்து கொண்டான். உமையாளும் சீராளனும் வண்டியின் வளைவை பிடித்து கொண்டு நின்று கொள்ள படத்தை வண்டியின் முன்பக்கம் ஆடாது சொருகி வைத்தான். அந்த சிறிய தேர் கிளம்பியது. பெண்கள் இப்போதும் வீட்டிலிருந்து இறங்கி வந்து வேடிக்கை பார்த்தார்கள். தேர் தஞ்சையின் புறம்படியை தாண்டியது. புறம்படியிலுள்ள அங்காடிக்குள் நுழைந்தது. அங்காடியில் உள்ளவர்கள் எழுந்து நின்று வணக்கம் சொன்னார்கள். படத்தையும் படத்திற்கு பின்னே நிற்கின்ற உமையாளையும் பார்த்துவிட்டு அதோ அதோ என்று கை காட்டி வியந்தார்கள். அழகு அழகு என்று யாரோ சொல்கின்ற குரல் உமையாளுக்கு கேட்டது.
உமையாள் பல்வேறு விதமான உணர்ச்சிகளுக்கு ஆளானாள். உள்ளாலையில் மெல்ல போய்க் கொண்டிருந்த தேர் சற்று விரைவு கண்டது. விரைவு கண்டதும் தேர் வேகமாக ஆடியது. தேருக்குள் இருந்த உமையாள் பழக்கமின்மை காரணமாக முன்னும் பின்னும் அலைந்தாள். என்ன பயமாக இருக்கிறதா என்று சொல்லி சீராளன் அவள் தோளை அழுந்த பற்றி கொண்டான். தேர் ஒரு கல் மீது ஏறி ஆடியது. அவன் மீது மொத்தமாக உமையாள் சாய்ந்தாள். அவன் அவள் இடுப்பை இறுக்க பிடித்து கொண்டான். கட்டையை பிடித்து கொண்டு உறுதியாக நில் என்றான். அவள் இரண்டு கையாலும் தேரின் வளைவுகளை பிடித்து கொண்டு நின்றாள். வண்டி இப்பொழுது மிகுந்த சீரான பாதையில் ஓடத் துவங்கியது. அங்கேயுள்ள மக்களும் திரும்பி பார்த்தார்கள். சிற்பிகள் கை அசைத்தார்கள். இரண்டு புறமும் மாமரங்களும் வேப்ப மரங்களும் அடர்ந்த சாலைக்குள் ஓடிற்று. மெய்க்காவல் படை வீரர்கள் குதிரையை அருகே கொண்டு வந்து தேரை நிறுத்தினார்கள். சீராளன் அவர்களா? வணக்கம். இது யார் என்று உமையாளை சுட்டிக்காட்டினார்கள். படத்தை பார்த்துவிட்டு அட என்று வியந்தார்கள். இது உமையாள், திருவாரூரிலிருந்து வந்திருக்கின்ற தேவரடியார். இவர் எதற்கு இங்கு வந்திருக்கிறார்? மடக்கி நிறுத்தினார்கள். பெருந்தச்சரை பார்க்க வேண்டும். பெருந்தச்சர் மட்டும் இங்கு இல்லையே. சக்கரவர்த்தி, இளவரசர், வந்தியத்தேவரும் இருக்கிறார்கள். அவர்களை இந்த பெண் பார்க்க வேண்டியது அவசியமா? இல்லை. அப்படியெனில் அனுமதிக்க முடியாது. இவள் வருவதாகவும் எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை. எனவே நீங்கள் மட்டும் போய் வாருங்கள். இந்த பெண்ணை இறக்கி விட்டு விடுங்கள். ஏய், இறங்கு! மெய்க்காவல் படை வீரன் அதட்டினான். சீராளனுக்கு கோபம் வந்தது. மெய்க்காவல் வீரரே, இந்த பெண்ணை நான் என் பாதுகாப்பில் அழைத்து போகிறேன். இவளை வரச் சொல்லி உத்தரவு இல்லை எனினும் இவளை காட்டச் சொல்லி எனக்கு ஒரு கடமை இருக்கிறது. இவளை கொண்டு போய் சக்கரவர்த்தியிடம் அறிமுகப்படுத்தி பெருந்தச்சரிடம் பேசி நான் என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதை அவர்களுக்கு விளக்கி சொல்ல இந்த பெண் அவசியமாகிறது. எனவே இவளை அனுமதித்தாக வேண்டும். இல்லை, அனுமதிக்க முடியாது. அனுமதிக்க வேண்டுமானால் தயவு செய்து நீங்கள் உள்ளே போய் அனுமதி வாங்கி வாருங்கள். அட, சொல்வதை கேள் வீரனே. இந்த பெண் எனக்கு தேவை. இவளுடைய வேலை அங்கு சில வினாடிகள்தான். இவளை சக்கரவர்த்தி பார்த்ததும் ஓரிரு வார்த்தைகள் பேசி திருப்பி அனுப்பி விடுவேன். இல்லை ஐயா, இவளை அனுமதிக்க சொல்லி எனக்கு உத்தரவு இல்லை. அனுப்பவே முடியாது. அடடா, ஒரு பெண்ணால் என்ன ஆபத்து வந்துவிடும்? அது பற்றி எனக்கு அக்கறை இல்லை. எவராயினும் எனக்கு தடுத்து நிறுத்த உத்தரவு உண்டு. முட்டாள்தனமாக பேசுகிறாய் என்றான் சீராளன். இருக்கலாம், அது பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தை நான் கேட்கவில்லை. நான் அனுமதிக்க முடியாது. அடே, இறங்கு! சீராளன் வண்டி ஓட்டியை அதட்டினான். குத்திட்டு உட்கார்ந்திருந்த வண்டியோட்டி சட்டென்று கீழே இறங்கினான். அவன் கையில் இருந்த சேனத்தை சீராளன் பறித்து கொண்டான். சடேரென்று சொடுக்கினான். குதிரை மிரண்டு எகிரியது. வலக்கையில் அவளை இருக்க அணைத்து கொண்டு குதிரையை வேகமாக ஓட்ட குதிரையும் வேகமாக ஓடிற்று.
மெய்க்காவல் படை வீரன் பின்னால் துரத்தி கொண்டு வர, துரத்துவதை பார்த்து மற்ற மெய்க்காவல் படை வீரர்கள் குதிரையை திருப்பி தேரை துரத்த, குதிரையை மடக்குவதற்காக ஒரு குதிரை வீரன் முன்னே வர, அவனை இடித்து தள்ளி கொண்டு தேர் ஓட அங்கு ஒரு பெரும் கூச்சல் எழுந்தது. பக்கத்தில் உள்ள மெய்க்காவல் வீரர்கள் வாள் உருவி நின்றார்கள். தேரில் வருவது சீராளன் என்று தெரிந்ததும் தயங்கினார்கள். தொலைவில் சத்தம் கேட்டதும் கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் கண் உயர்த்தினார். அருண்மொழி பட்டன் சட்டென்று இடது கையில் வாளை வைத்து கொண்டு கூடம் விட்டு வெளியே வந்தான். சீராளனை சுற்றி வீரர்கள் நெருங்குவதை பார்த்து ஏய் என்று ஒரு உரத்த குரலில் அதட்டினான். வீரர்கள் தயங்கி நின்றார்கள். என்ன இது? ஓவியரை என்ன செய்கிறீர்கள்? இல்லை ஐயா, ஓவியர் நிற்காமல் தேரை செலுத்துகிறார். கூட வந்த பெண் யாரென்று கேட்டால் சரியான பதில் இல்லை. எனவே தடுத்து நிறுத்தினோம், அனுமதிக்க மறுத்தோம். சீராளரே, இது முக்கியமான சபை. அரசரும் இளவரசரும் இருக்கின்ற இடம். இந்த இடத்திற்கு எவரையும் அழைத்து வருவது நல்லதல்ல என்றான் அருண்மொழி. காரணமின்றி நான் எதையும் செய்யவில்லை அருண்மொழி பட்டரே. இந்த பெண்ணை பெருந்தச்சருக்கும் சக்கரவர்த்திக்கும் அறிமுகப்படுத்த வேண்டும். என்னுடைய திட்டத்தை இந்த பெண்ணை முன்மாதிரியாக வைத்து விளக்க வேண்டும். எது வேண்டுமானாலும் நீர் செய்யலாம். அது ஒரு முறையோடு செய்ய வேண்டுமல்லவா? எது முறை, என்ன முறை, நீங்கள் எனக்கு சொல்லித்தந்து புரிய வேண்டிய நிலையில் நான் இப்போது இல்லை. சீராளன் வேகமாக பதில் சொன்னான். அருண்மொழி பட்டனுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. உங்களுக்கு தெரிந்த முறையை நீங்கள் பின்பற்றுங்கள் ஓவியரே. எனக்கு தெரிந்த முறையை நான் பின்பற்றுகிறேன். இந்த ஓவியரை உள்ளே அனுமதிக்க வேண்டாம் சொல்லிவிட்டு அருண்மொழி பட்டன் திரும்பினான். திரும்பிய வேகத்தில் கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் மீது முட்டிக்கொண்டான். என்ன அருண்மொழி, என்னவாயிற்று உனக்கு? அவன் அரியா சிறுவன், அவனிடம் போய் முட்டுகிறாயே. உன்னுடைய ஒரு பிடிக்கு காணுவானா? விவரம் புரியாமல் அவன்தான் முறைத்து கொண்டு பேசுகிறான் என்றால் நீயும் ஏன் அவ்விதம் நடந்து கொள்கிறாய்? கண்டிப்பாக பேசு, ஆனால் கனிவாக பேசு. ஓவியரே! அருண்மொழி பட்டனை தள்ளிவிட்டு சீராளனை நோக்கி நடந்தார். ஓவியரே, ஏன் படபடப்பாக பேசுகிறீர்? முன் அனுமதி பெற்றிருந்தால் மிக எளிதான காரியம் இது. அனுமதி பெறவில்லை என்றால் நீங்கள் அவளை இறக்கிவிட்டு உள்ளே வந்து அனுமதி பெற்றுக்கொண்டு பிறகு அழைத்து போகலாம். தாயே, சற்று கீழே இறங்கம்மா. யார் இவர் என்று உமையாள் தடுமாற, இவர்தான் பிரம்மராயர், ஒற்றை வரியில் சீராளன் அறிமுகப்படுத்தினான். அவள் மேல் துணியை இறுக்கிக் கொண்டு பிரம்மராயரை நோக்கி நடந்தாள். கீழே விழுந்து நிலம்பட வணங்கினாள். இரண்டு பாதங்களையும் தடவி தலையில் வைத்து கொண்டாள். சோழ தேசத்தின் காவலருக்கு வணக்கம். தஞ்சையின் சேனாதிபதிக்கு வணக்கம். நான் திருவாரூரை சேர்ந்தவள். என் பெயர் உமையாள்.
தலைக்கோலி தலைக்கோலி ராஜராஜி பஞ்சவன் மாதேவியிடம் என்னை பற்றி சொல்ல, பஞ்சவன் மாதேவியின் உத்தரவின் பேரிலும் பெருந்தச்சரின் அழைப்பின் பேரிலும் நான் குடிபெயர்ந்து தஞ்சைக்கு வந்திருக்கிறேன். திருவாரூரில் உங்களை பற்றி அந்தன இளைஞர்களும் போர் வீரர்களும் மிக உயர்வாக பேசுவார்கள். உங்களை நேரில் சந்திப்பேன் என்றே நினைக்கவில்லை. நான் இங்கு காத்திருக்கிறேன். ஓவியர் போய் அனுமதி பெற்றுக்கொண்டு வரட்டும். அவள் மறுபடியும் பிரம்மராயரை விழுந்து வணங்கி விலகி கொண்டு நின்றாள். சீராளன் சற்று கோபமாக அவளை பார்த்தான். இறங்கி பிரம்மராயரை தாண்டி உள்ளுக்குள் போனான். சக்கரவர்த்திக்கும் இளவரசருக்கும் வணக்கம் சொன்னான். பெருந்தச்சரிடம் போய் ஒரு நிமிடம் என்னோடு வர வேண்டும் என்றான். பெருந்தச்சர் சட்டென்று எழுந்து அவன் பின்னே நடந்தார். இருவரும் கூடத்தை கடந்து வெளிநடைக்கு வந்தார்கள். அங்கு நின்றிருந்த கிருஷ்ணன் ராமனை தாண்டினார்கள். சீராளன் உமையாளை சுட்டி காட்டினான். நீங்கள் வரச்சொன்ன பெண் இவள்தான், தலைக்கோலி. நடனம் பற்றிய தெளிவு இருக்கிறது. இவளை வைத்து கொண்டுதான் நான் ஓவியம் வரையப் போகிறேன். நீங்கள் சொன்னது போல கோவிலின் உள் பிரகாரத்தில் இரண்டாம் நிலையில் புடைப்புச் சிற்பங்களாக நடன கரணங்கள் வரும். அந்த கரணங்களை இவளை வைத்து கொண்டு வரையப் போகிறேன். அந்த ஓவியத்தை வைத்து சிற்பிகள் புடைப்புச் சிற்பங்கள் செய்து விடுவார்கள். இவள் அங்க லட்சணம் சரிதானா என்று ஒரு முறை நீங்கள் பார்த்து சொல்ல வேண்டும். சொல்லிவிட்டால் இவளை திருப்பி அனுப்பிவிடலாம். இதே கூடத்தில் அந்த நடன கரணங்கள் பற்றியும் சக்கரவர்த்தியிடம் நாம் தெரிவித்து விடலாம். இந்த பெண் சிற்பங்களுக்கு மாதிரியாக நிற்க சரியானவளா என்று ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்களேன். இதே கூட்டத்தில் நாம் வேறு சில விஷயங்களையும் பேசி முடித்து விடுவோம். எனக்கு புரிகிறது சீராளா. ஆனால் சக்கரவர்த்தியை உள்ளே வைத்துக்கொண்டு இங்கே நாம் ஒரு பெண்ணை சுற்றி பார்த்து கொண்டிருக்க முடியாது. எனவே இவளையும் உள்ளே அழைத்து வா. ஏய் உமையாள், நீ எங்கும் காத்திருக்க தேவையில்லை, உள்ளே வா. சீராளன் உள்ளே அழைத்தான். கிருஷ்ணன் ராமனுக்கும் முகம் மாறியது. பின்னே இருந்த அருண்மொழி பட்டன் பல் கடித்தான். இது அதிக பிரசங்கித்தனம். என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் நடந்து கொள்கின்ற அலட்சியம் கண்டிக்கப்பட வேண்டும். அந்த பெண்ணை தடுக்கலாம் என்று அருண்மொழி எழுந்தபோது கிருஷ்ணன் ராமன் அவனை தடுத்து உட்கார வைத்தார். பெருந்தச்சர் போக அவர்களுக்கு பின்னே உமையாள் போனாள். கிருஷ்ணன் ராமனை தாண்டி அருண்மொழி பட்டனை பார்த்தாள். உங்கள் மகனா என்று கிருஷ்ணன் ராமனை கேட்டாள். ஆமாம் என்று அவர் தலையசைக்க, அருண்மொழி பட்டர் சரியா என்றாள். சரி என்று கிருஷ்ணன் ராமன் தலையசைக்க, வணக்கம் என்று ஒயிலாக அருண்மொழி பட்டனுக்கும் வணக்கம் சொன்னாள். அருண்மொழி பட்டன் மெல்ல சிரித்தான். உள்ளே போ என்று கையை காட்டினான். அவள் சீராளனை நோக்கி ஓடினாள். முதல் கூடம் தாண்டி சபை இரண்டாம் கூடத்தில் குறைவர உட்கார்ந்திருந்தது. அடுத்த கதவு பக்கம் நின்ற பொதுமக்கள் சீராளனோடு உமையாள் உள்ளே போவதையும் பிறகு காவல் பலப்படுவதையும் கவனித்தார்கள். அடேயப்பா, குட்டி உள்ளே போய்விட்டாளா என்று ஒரு வேளாளர் தொடை தட்டி பேச மற்றவர்களும் என்ன என்று விசாரித்தார்கள். வேளாளர் விவரிக்க அந்த செய்தி தளிச்சேரி வரை விரைவாக பரவியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.